இன்று இங்கு கூடியிருக்கும் நமது அன்பான சியோன் குடும்ப உறுப்பினர்களே, நீங்கள் மிகுந்த ஆசீர்வாதங்களை பெறுவீர்களாக.
오늘 이 자리에 함께해 주신 우리 사랑하는 또 천국 시온의 가족들 복 많이 받으시길 바랍니다. 하늘 어버이날 기념 행사를 또 허락해 주신 엘로힘 하나님께 무한한 감사와 또 영광을 돌립니다.
பரலோக பெற்றோர் தினத்தை ஆசரிக்க நம்மை அனுமதித்த எல்லோஹிம் தேவனுக்கு நன்றிகளையும் மகிமையையும் செலுத்துகிறேன்.
오늘 하늘 아버지께서 하늘 어머니가 누구신지 우리에게 또 알려주시고 또 진리를 우리에게 또 깨우쳐 주신 그런 귀한 날입니다.
இன்று பரலோக தந்தை நமக்கு பரலோக தாயையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்தின விலையேறப்பெற்ற நாளாகும்.
세상 모든 사람들은 하늘에서 잃어버렸던 하늘 아버지, 하늘 어머니를 만나는 이와 같은 기쁨을 다 알지 못한 채 살아가고 있지.
பரலோகத்தில் தாங்கள் இழந்துபோன பரலோக தந்தையையும் பரலோக தாயையும் சந்திப்பதின் சந்தோஷத்தை உலகில் உள்ள அனைவரும் அறியாவிட்டாலும் கூட, நம் சீயோனின் குடும்ப உறுப்பினர்கள் பரலோக தந்தையையும் பரலோக தாயையும் சந்தித்து
우리 시온의 모든 가족들은 하늘 아버지를 영접하고 하늘 어머니를 또 영접해서 우리가 온전한 천국 가족이라는 이 사실을 다시 한번 확인하는 이 날이 바로 오늘 이 순간이라고 볼 수 있겠습니다.
பரலோக குடும்பத்தின் ஒரு அங்கமாகிவிட்டார்கள். இன்று இந்த சத்தியத்தை நம்மால் மீண்டும் உறுதிப்படுத்த முடியும்.
그동안 우리는 하늘 아버지가 누구신지, 하늘 어머니가 누구신지, 하늘의 모든 기억을 잊은 채 그냥 이 땅의 삶만 중심으로 해서 살아왔습니다만, 아버지께서 이 땅에 오셔서 하늘나라가 우리의 진정한 영의 고향임을 또 알려주시고, 우리에게는 하늘아버지, 하늘어머니와 우리 하늘 영의 가족들이 있었다는 사실을 우리 자녀들에게 알려주신 위대한 날이 바로 오늘 이 순간이라고 볼 수 있겠습니다.
இதற்கு முன்பு நம் பரலோக தந்தையும் தாயும் யாரென்று நாம் அறியாமல் இருந்தோம். நாம் பரலோகத்தின் அனைத்து நினைவுகளையும் மறந்துவிட்டு பூமிக்குரிய காரியங்களின் மீது மட்டுமே கவனம் செலுத்தினோம். இருப்பினும் பரலோகம்தான் நமது ஆவிக்குரிய வீடு என்பதையும், நமக்கு பரலோக தந்தையும் பரலோக தாயும் மற்றும் ஆவிக்குரிய குடும்பமும் இருப்பதை நமக்கு வெளிப்படுத்துவதற்காகவே தந்தை இந்த பூமிக்கு வந்தார். இன்றுதான் இந்த சத்தியத்தை தமது பிள்ளைகளுக்கு போதித்த நாளாகும்.
그래서 오늘 우리에게 천국 가족에 대한 그 깨달음과, 이 천국 가족은 항상 사랑의 공동체니까 사랑으로 연합하고 화합하라는 가장 중요한 계명을 주셨습니다.
இன்று அவர் பரலோக குடும்பத்தின் உணர்தலான அன்பில் ஒற்றுமையாய் இருங்கள், ஏனென்றால் பரலோக குடும்பம் என்பது அன்பின் சமூகமாகும் என்ற மிக முக்கியமான கட்டளையை நமக்கு கொடுத்தார்.
다 같이 한번 요한복음 13장 열어보도록 합시다.
யோவான் 13ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
13장 34절의 말씀 보시면, 새 계명을 너희에게 주노니 서로 사랑하라.
13ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை பார்ப்போம். நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
내가 너희를 사랑한 것 같이 너희도 서로 사랑하라. 너희가 서로 사랑하면 이로써 모든 사람이 너희가 내 제자인 줄 알리라 하였습니다.
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
하나님께서는 새 계명, 즉 새 언약을 우리에게 주시면서 새 언약의 가장 중심되는 그 정신이 바로 서로 사랑하라는 이와 같은 가르침이 되겠습니다.
தேவன் நமக்கு புதிய உடன்படிக்கை என்னும் புதிதான கட்டளையை கொடுத்துள்ளார். நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்பதே புதிய உடன்படிக்கையின் மையமான போதனையாகும்.
우리가 아무리 친구들 간의 우정이 좋고 또 동료 간의 우애가 좋다고 할지라도 가장 사랑이 필요한 곳이 가정 아니겠습니까?
நட்பும் தோழமையும் எவ்வளவு நன்றாக இருந்தாலும் சரி, நம் வீடுதான் அன்பு மிகவும் தேவைப்படும் இடமாக இருக்கிறது அல்லவா? ஒரு குடும்பத்தின் அன்பு நிபந்தனையற்றதாகும்.
가정의 그 사랑은 조건 없는 사랑입니다. 아버지 어머니의 그 사랑이 자녀들에게 조건 없이 주어지는 것처럼 우리 자녀들 또한 형제 자매들을 아끼고 사랑하기를 이와 같이 행하라고 하나님께서 새 계명으로 가르침을 우리에게 또 주셨습니다.
ஒரு தந்தையும் தாயும் தங்கள் பிள்ளைகளை நிபந்தனையின்றி நேசிப்பது போல, பிள்ளைகள் தங்கள் சகோதர சகோதரிகளையும் நிபந்தனையின்றி நேசிக்க வேண்டும். இதுதான் தேவன் நமக்கு கொடுத்த புதிய கட்டளையாகும். எனவே நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்ற கட்டளையானது நாம் புறக்கணிக்கூடிய ஒன்றல்ல, அதை கண்டிப்பாக கீழ்ப்படிய வேண்டிய கட்டளையாகும்.
그래서 여기에 지금 표현되어 있는 서로 사랑하라는 이 계명은 해도 되고 하지 않아도 되는 사랑이 아니라 반드시 이건 해야만 되는 사랑이라고 했습니다. 아버지 어머니께서 우리 자녀들을 아끼시고 사랑한 것 같이 우리도 아버지 어머니의 그 사랑을 배운 그대로 형제 자매들에게 또 세상을 향해서 나누라고 알려주신 이날이 또한 하늘 어버이날이라고 볼 수 있겠습니다.
தந்தையும் தாயும் நம்மில் அன்பு கூர்ந்தது போலவே நாமும் அந்த அன்பை நமது சகோதர சகோதரிகளுடனும் உலகத்துடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பரலோக பெற்றோர் தினத்திலே தேவன் இந்த போதனையை நமக்கு கொடுத்துள்ளார்.
사랑하는 우리 천국 가족들은 새 계명을 온전히 완성하려면 그리스도의 그 가르침과 같이 서로 사랑할 줄 아는 이와 같은 믿음들을 다 간직하셔야 되겠죠.
புதிய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக நம் அன்பான பரலோக குடும்பத்தினர் ஒருவரிலொருவர் அன்பு கூறும்படியான விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும்.
고린도전서 우리 13장 열어보도록 합시다.
1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தை பார்ப்போம். அன்பின் பயிற்சியைப் பற்றி 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை ஒன்றாக பார்ப்போம்.
하나님께서 바라시는 사랑의 어떤 실천 그 강령에 대해서 13장 1절의 말씀 함께 보겠습니다. 고린도전서 13장 1절.
1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன்.
사람의 방언과 천사의 말을 할지라도 사랑이 없으면 소리나는 구리와 울리는 괭가리가 되고 내가 예언하는 능이 있어 모든 비밀과 모든 지식을 알고 또 산을 옮길 만한 모든 믿음이 있을지라도 사랑이 없으면 내가 아무것도 아니요.
நான் தீர்க்கதரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசமுள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை.
내가 내게 있는 모든 것으로 구제하고 또 내 몸을 불사르게 내어줄지라도 사랑이 없으면 내게 아무 유익이 없느니라.
எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்குக் கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை.
사랑은 오래 참고 사랑은 온유하며 투기하는 자가 되지 아니하며 사랑은 자랑하지 아니하며 교만하지 아니하며 도래히 행치 아니하며 자기의 유익을 구치 아니하며 성내지 아니하며 악한 것을 생각지 아니하며 불의를 기뻐하지 아니하며 진리와 함께 기뻐하고 모든 것을 참으며 모든 것을 믿으며 모든 것을 바라며 모든 것을 견디나니라.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமையில்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது.
사랑은 언제든지 떨어지지 아니하며 예언도 폐하고 방언도 그치고 지식도 폐하리라.
தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போகும், அறிவானாலும் ஒழிந்து போம்.
우리가 부분적으로 알고 부분적으로 예언하며 온전한 것이 올 때에는 부분적으로 하던 것이 폐하리라.
நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது.
내가 어렸을 때 말하는 것이 어린아이와 같고 깨닫는 것이 어린아이와 같고 생각하는 것이 어린아이와 같아가 장성한 사람이 되어서는 어린아이의 일을 버렸노라.
நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். நான் குழந்தையாயிருந்த போது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போது குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்துவிட்டேன்.
우리가 이제는 거울로 보는 것 같이 희미하나 그때는 얼굴과 얼굴을 대하여 볼 것이요 이제는 내가 부분적으로 아나 그때는 주께서 나를 아신 것 같이 내가 온전히 알리라.
இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்ளுவேன்.
그런즉 믿음, 소망, 사랑 이 세 가지는 항상 있을 것인데 그 중에 제일은 사랑이라 하였습니다.
இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது.
그래서 아버지 어머니께 효도하기를 원하는 사람이라면 하나님께 효도하는 가장 확실한 방법은 하나님의 말씀을 순종하는 길입니다.
ஆகையால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதே தந்தையாகிய தேவனுக்கும் தாயாகிய தேவனுக்கும் பிள்ளைக்குரிய கடமைப் பணியை செய்வதற்கான மிகவும் உறுதியான வழியாகும். அவர் என்ன சொன்னார்?
하나님께서 우리에게 들려주신 말씀이 내가 너희를 사랑한 것 같이 너희도 서로 사랑하라는 이와 같은 교훈을 주셨습니다.
நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள். இதுவே அவருடைய போதனையாகும்.
그리고 사랑에 대한 여러 가지 그 실천적 그 항목들을 고린도전서 13장을 통해서 이와 같이 낱낱이 설명하시면서 이 모든 일을 행하는 자가 하나님을 가장 닮는 사람임을 우리에게 일깨워 주셨습니다.
1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தின் வாயிலாக தேவன் அன்பின் நடைமுறைக்குரிய பல்வேறு அம்சங்களை விளக்கி, இவைகளை பயிற்சி செய்பவர்களே தேவனை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்று நமக்கு நினைவூட்டுகிறார்.
우리 요한일서 4장 넘어가 보겠습니다.
1 யோவான் 4ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்ப்போம்.
요한일서 4장 4절의 말씀 함께 보겠습니다.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள்.
자녀들아, 너희는 하나님께 속하였고 또 저희를 이겼나니 이는 너희 안에 계신 이가 세상에 있는 이보다 크심이라.
ஏனெனில் உலகத்திலிருக்கிறவனிலும் உங்களிலிருக்கிறவர் பெரியவர். அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகமும் அவர்களுக்கு செவி கொடுக்கும்.
너희는 세상에 속한 고로 세상에 속한 말을 하며 세상이 저희 말을 듣느니라. 우리는 하나님께 속하였으니 하나님을 아는 자는 우리의 말을 듣고 하나님께 속하지 아니하는 자는 우리의 말을 듣지 아니하나니 진리의 영과 미혹의 영을 이로써 아느니라.
நாங்கள் தேவனால் உண்டானவர்கள். தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை. இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம்.
사랑하는 자들아, 우리가 서로 사랑하자.
பிரியமானவர்களே, ஒருவரிலொருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
사랑은 하나님께 속한 것이니 사랑은 하나님께 속한 것이라 했습니다.
அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது என்று வேதாகமம் சொல்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான்.
사랑하는 자마다 하나님께로서 나서 하나님을 알고 사랑하지 아니하는 자는 하나님을 알지 못하나니 이는 하나님은 사랑이심이라 했습니다.
அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
하나님께서 사랑이시기 때문에 이 세상은 때로는 자기밖에 알지 못하고 이기적이고 또 자기 욕심 안에서 생활하는 이와 같은 사람들이 대다수라 할지라도 우리 하늘 자녀들의 삶은 이러한 삶을 살아달라는 것이 바로 아버지의
ஆனால் உலக ஜனங்கள் தங்களைப் பற்றி மட்டுமே சிந்திக்கிறார்கள். அநேக ஜனங்கள் தங்களின் சொந்த இச்சைகளின்படி வாழ்ந்தாலும் தங்களுடைய பிள்ளைகள் அன்பான வாழ்க்கை வாழ்வார்கள் என்பது தந்தையின் வேண்டுகோளும் தாயின் நம்பிக்கையுமாக இருக்கிறது அல்லவா?
어머니의 바람 아니시겠습니까? 그렇게 해서 세상을 변화시켜 나가고 세상을 온전히 이루어갈 수 있는, 이래서 사랑은 율법에 뭐라고 했습니까?
அப்படி செய்வதன் வாயிலாக நம்மால் உலகத்தை மாற்ற முடியும். எனவே நியாயப்பிரமாணத்தில் அன்பு என்னவென்று அழைக்கப்படுகிறது? நிறைவேற்றம் என்று அழைக்கப்படுகிறது.
완성이라고 되어 있습니다. 우리 그 장면만 한 번 더 찾아봅시다.
நாம் அதை பற்றி பார்ப்போம். ரோமர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்ப்போம்.
로마서 13장 8절의 말씀 함께 보겠습니다.
ரோமர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
로마서 13장 8절의 말씀 보시면 피차 사랑의 빚 외에는 아무에게든지 아무 빚도 지지 말라.
ஒருவரிடத்திலொருவர் அன்பு கூறுகிற கடனையல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான்.
남을 사랑하는 자는 율법을 다 이루었느니라. 간음하지 말라, 살인하지 말라, 도적질하지 말라, 탐내지 말라 한 것과 그 외에 다른 계명이 있을지라도 네 이웃을 네 자신과 같이 사랑하라 하신 그 말씀 가운데 다 드러나니라.
எப்படி என்றால், விபசாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேறே எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கியிருக்கிறது.
사랑은 이웃에게 악을 행치 아니하나니 그러므로 사랑은 율법의 완성이니라 했습니다.
அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாயிருக்கிறது. நாம் பூரணராக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
하나님께서는 우리가 온전함 가운데 나아오기를 원하고 계십니다.
10 கட்டளைகளில் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கட்டளை இருக்கிறதல்லவா?
하나님의 그 율법 가운데서도 십계명 중에 네 부모를 공경하라는 말씀이 있지 않습니까? 즉 부모에게 효도하라는 뜻이 되겠습니다.
வேறு வார்த்தைகளில் சொன்னால், நம் பெற்றோருக்கு நாம் செய்ய வேண்டிய பிள்ளைக்குரிய கடமை பணியை நிறைவேற்ற வேண்டும்.
육적인 부모님에게도 우리가 효의 도를 다해야 되겠습니다.
நாம் நமது மாம்ச பெற்றோருக்கும் அப்படியே செய்ய வேண்டும்.
그러나 그 이전에 앞서서 영의 부모님이신 하늘아버지, 하늘어머니께 우리가 효의 도를 다해야 되겠습니다.
இருப்பினும் முதலாவதாக நாம் நமது ஆவிக்குரிய பெற்றோர்களான பரலோக தந்தைக்கும் தாய்க்கும் பிள்ளைக்குரிய கடமை பணியை நிறைவேற்ற வேண்டும். சகோதர சகோதரிகளிடையே அன்பையும் ஒற்றுமையையும் பகிர்ந்து கொள்பவர்கள்
형제자매의 아름다운 연합과 화합과 또 사랑을 나누는 이와 같은 입장에서 하나님께서는 율법을 온전히 이룬 사람들이라고 이렇게 일깨워주고 있습니다.
நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுபவர்கள் என்று தேவன் நமக்கு நினைவூட்டுகிறார்.
그래서 하나님께서 사랑은 율법의 완성이라고 이렇게 일깨워 주셨습니다.
அதனால்தான் அன்பே நியாயப்பிரமாணத்தின் நிறைவேற்றுதலாய் இருக்கிறது என்று தேவன் நமக்கு நினைப்பூட்டுகிறார்.
또한 하나님은 사랑이시라고 이렇게 알려주고 있습니다.
தேவன் அன்பாயிருக்கிறார் என்று வேதாகமம் நமக்கு சொல்கிறது.
우리 오늘 이 하늘 어버이날을 또 맞이해서 아버지 어머니께서 바라시는 바라심이 무엇인가 다시 한번 생각하면서 이 복음이 온 사마리아와 땅끝까지 다 전파되는 이와 같은 일도 결국 사랑의 마음 없이는 할 수 없는 일입니다.
இன்று நாம் பரலோக பெற்றோர் தினத்தை கொண்டாடுகையில் தந்தையும் தாயும் எதை விரும்புகிறார்கள் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை பற்றி சிந்தித்துப் பார்ப்போம். இறுதியாக, அன்பில்லாமல் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முடியாது.
내 육신의 안위를 돌보고 내 육신의 평안만을 생각한다면 남이 지옥 가든 구원받지 못하든 아무런 관심을 가질 필요가 없겠습니다만 아버지 어머니께서는 온 세상 모든 사람들에 대해서 그런 사랑을 나눠주라고 했습니다.
நாம் நமது மாம்சத்திற்குரிய நலனையும் நமக்கான சமாதானத்தின் மீது மட்டுமே கவனம் செலுத்தினால் மற்றவர்கள் அழிந்து போகிறார்களோ இல்லையோ என்று கவலைப்பட மாட்டோம். ஆனால் அன்பை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தந்தையும் தாயும் சொன்னார்கள்.
저들이 죄 사함 받을 수 있고 구원받을 수 있고 천국 갈 수 있는 이런 길도 전부 알리는 일에 마음과 뜻을 다 하라고 이렇게 알려주셨습니다.
பாவமன்னிப்பையும் இரட்சிப்பையும் பெற்று எப்படி பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது என்பதை நாம் மற்றவர்களுக்கு பிரசங்கிக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள்.
이제 우리 남은 모든 그 시간이 하나님께 효도하는 시간, 다시 말해서 온 세상을 하나님의 그 사랑으로 온전히 구원할 수 있는 저와 여러분들이 다 되시고, 전 세계 5대양 6대주 모든 대륙마다 각 국가마다 각 지방과 도시마다 다 이 복음이 온전히 다 전파되어서 사랑으로 변모되는 온 세상이 다 되어야 되겠습니다.
இப்போது நமக்கு மீதமிருக்கும் நேரத்தை தேவனை மகிமைப்படுத்த அர்ப்பணிக்க வேண்டும். வேறு வார்த்தைகளில் சொன்னால், தேவனுடைய அன்பினால் நாம் முழு உலகையும் ரட்சிக்க வேண்டும். அன்பின் வாயிலாக உலகம் மாறும்படியாக ஒவ்வொரு தேசத்திலும், பகுதிகளிலும், நகரத்திலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்திட வேண்டும்.
아버지 어머니께서 우리를 죽기까지 사랑하시고 십자가의 그 희생도 마다하지 않으시고 그 길을 걸어가신 하나님의 사랑을 우리가 올바르게 이해하고 깨달았다라고 한다면 세상 모든 사람들에게 그 같은 사랑을 나눌 수 있는 우리 하늘 가족들 다 되셔야 되겠습니다.
தந்தையும் தாயும் மரணபரியந்தமும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார்கள். நாம் மெய்யாகவே சிலுவையில் தம்மை தியாகம் செய்ய தயங்காத தேவனுடைய அன்பை புரிந்து கொண்டோமானால், அதே அன்பை நாம் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
모양만 하나님의 자녀이고 행동이나 실제 생활은 이방인과 같다라고 한다면 안 되겠습니다.
வெளித்தோற்றத்தில் மட்டும் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பது தவறாகும். நமது கிரியைகள் புறஜாதிகளுடைய கிரியைகளிலிருந்து வித்தியாசமாக இருக்க வேண்டும்.
우리의 손과 우리의 끝이 다 하나님의 자녀들로서 하나님께 배운 그대로를 세상 모든 사람들에게 또 전할 수 있는 저와 여러분들이 다 되시고, 아버지 어머니께서 구원 주신 그 은혜에 항상 늘 감사할 수 있는 우리 시온 가족들 다 되시길 부탁드리겠습니다.
தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் வெளித்தோற்றத்திலும் மனதிலும் தேவனிடமிருந்து கற்றுக்கொண்டவைகளை ஜனங்களுக்கு தெரிவிக்க முடியும் என்றும், ரட்சிப்புக்காக தந்தைக்கும் தாய்க்கும் நாம் எப்போதும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம் என்றும் நம்புகிறேன். அன்பின் வாயிலாக சுவிசேஷத்தை நிறைவு செய்வோமாக.
사랑으로 완성하는 이 복음이 꼭 되도록 합시다.
மிக்க நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
감사합니다. 복 많이 받으세요.